வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன்.
வாசிப்பது தினேஷ் மல்லர்.
அக்டோபர் ஆறாம் தேதி அன்று பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அடையாள உரிமை மீட்பு பேரணியில் அனைத்து தலைவர்களும், அனைத்து மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்களும், அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் பொதுமக்களும் பேரணியில் திரளாக கலந்து கொள்ளுமாறு, தேவேந்திரகுல வேளாளர் யார் என்று மத்திய மாநில அரசுகள் வியக்கும் அளவிற்கு பேரணி நடத்தி காட்ட வேண்டும் என சிவகங்கை மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் ஊர் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவனர் உயர்திரு சு க முருகவேல்ராஜன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்ற புதுப்பெயரில் அரசு ஆணை வெளியிடக் கோரியும் பத்து சதவீத தனி இடஒதுக்கீடு வழங்கக் கோரியும் மத்திய மாநில அளவிலான மத்திய மாநில அரசியல் கட்சிகளையும் பிற சமுதாய தலைவர்களையும் சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக நேற்று சென்னையில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை மாநில தலைவர் உயர்திரு தனியரசு எம்எல்ஏ அவர்களை சந்தித்து ஆதரவு கேட்டார். இந்நிலையில் தனியரசு எம்எல்ஏ அவர்கள் தனது முழு ஆதரவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் இக்கோரிக்கைகளுக்கு உண்டு என தெரிவித்துள்ளார்.
திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக பாஜக நிறுத்தியதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் மற்றும் புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களும் வரவேற்று வாழ்த்துக்களை கூறியுள்ளனர். மேலும் மருதமலர் உறவுகள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
Sardar Patel economic development federation என்ற அமைப்பின் தமிழ் மாநில தலைவர் உயர்திரு பி விஜய ரகுநாத குடும்பர் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை புதிய தமிழக கட்சி தலைவர் உயர்திரு மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களை சந்தித்து தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் குறித்த கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் அக்டோபர் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள பேரணிக்கு தனது முழு ஆதரவை தெரிவித்துள்ளார்.
தென்காசி ஒன்றியம் சுந்தரபாண்டியபுரம் பேரூராட்சி பகுதியில் நிலவி வரும் கடும் குடிநீர் தட்டுப்பாட்டினை போக்கிட உடனடியாக புதிய கிணறுகள் அமைத்திடவும், ஏற்கனவே உள்ள கிணறுகளை போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்ய வலியுறுத்தி சுந்தரபாண்டியபுரம் புதிய தமிழகம் கட்சி சார்பில் நேற்று பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் தென்காசி ஒன்றிய செயலாளர் திரு இசக்கி அவர்களும், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் எஸ் பி சுரேஷ் அவர்களும், முன்னாள் ஒன்றிய பொறுப்பாளர் திரு சீனிப்பாண்டியன் அவர்களும், பேரூர் கழக தலைவர் திரு பாண்டியன் அவர்களும், பேலூர் பேரூர் கழக செயலாளர் திரு சந்திரபாண்டியன் அவர்களும், மகளிர் அணி செயலாளர் மல்லிகா அவர்களும், இளைஞர் செயலாளர் திரு முத்துசாமி மற்றும் ஏராளமானோர் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
சங்கரன்கோவில் அருகே உள்ள சீவாரயந்தல் கிராமத்தில் பதினாறு ஆண்டுகளாக இயங்கி வந்த மனோ கல்லூரியை நடுவன்குறிச்சிக்கு இடமாற்றம் செய்வதற்கு மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மனோ கல்லூரியை இடமாற்றம் செய்யக்கூடாது என மாவட்ட நிர்வாகிகளை கண்டித்து நேற்று தேரடி திடலில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு இன்பராஜ் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் சங்கரன் கோவில் நகர செயலாளர் திரு முத்து அவர்களும், ஒன்றிய செயலாளர் திரு முத்துசாமி அவர்களும், முன்னாள் மாவட்ட செயலாளர் திரு செல்வராஜ் அவர்களும் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் நெல்லை கலக்கல் என்ற கருப்புசாமி அவர்கள் நன்றி கூறியுள்ளார்.
நாங்குநேரி அருகில் உள்ள மூளைக்கரைப்பட்டி என்னும் கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் அங்குள்ள மக்கள் நல மருத்துவமனையில் வயிறு வலி காரணமாக அவசர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வீடு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். வீடு திரும்பியுள்ள நிலையில் அவர் மயக்கமடைந்து சுயநினைவை இழந்துள்ளார். இதனை அறிந்த உறவினர்கள் உடனடியாக அவரை மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அரசு மருத்துவமனையில் அங்குள்ள மருத்துவர்கள் அந்த பெண்ணை பரிசோதித்ததில் அவர் ஏற்கனவே இறந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனால் கொதிப்படைந்த உறவினர்களும் அப்பகுதி பொதுமக்களும் மக்கள் நல மருத்துவமனையின் தவறான சிகிச்சை காரணமாக அவர் உயிர் உயிரிழந்ததாக கருதி அப்பகுதி மக்கள் அம்மருத்துவமனையை முற்றுகையிட்டு முற்றுகை போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தவசகரபாண்டியன் சிக்கலிலிருந்து.
மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும்.
மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.